அந்த இதில் பார்க்குறாங்க, முகத்தை பார்க்குறாங்க, தன்னை தண்ணிக்குள்ளே அவங்க முகம் கருப்பாக தெரியுது. அப்போ அல்லாட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ் என்னுடைய முகம் இப்படி கருத்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது துனியாவுடைய மாகுல், இப்போ இதை மாறுறது எப்படி, நீங்கள் மூணு நோன்பு வைத்துக் கொள்ளுங்க நல்லா சொன்னால் அப்படி வர வைக்கப்பட்ட நோன்பு தான் இந்த ஐயாமில் ஃபில்லுடைய நோன்பு. இந்த ஐயாமில் ஃபில் நோன்பை நாம இன்ஷா அல்லாஹ் தவறாமல் வைத்து கொண்டு வருபவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மாபெரும் பரிசு நாளைக்கு மறுமையில பதினாலாம் பக்கத்தின் நிலவு போல அடையாளம் தெரியுமா இன்ஷா அல்லாஹ். அதனால நம்மளும் இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்பை மாதம் மாதம் மூணு நோன்பு வைக்கக்கூடிய பழக்கத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் உருவாக்கிக்கிருவோம். ஆனால் ஒரு சிலர் இந்த மாதம் இந்த மூணு நாளில் நான் கலா நோன்பு நோற்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. கலா நோன்புங்கிறது தனியாக வச்சுக்கோங்க. இந்த மூணு நோன்பு வந்து ஐயாமில் ஃபீலுடைய நாள் அப்படிங்கிட்டா இந்த மூணு நாளுக்கு நம்ம தனி மகத்துவம் உண்டு. எப்படி ஆசுராவுடைய நோன்பு நம்ம எப்படி வச்சோம், அரஃபாவுடைய நோன்பு எப்படி வச்சோம், அந்த அந்த மாதிரி தான் இது ஐயாமில் ஃபீலுடைய நோன்பும். இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்பை நம்ம தவறாமல் பிடிக்கக்கூடிய பாக்கிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள்வானாக. வீட்டாருடைய அனுமதியோட, கணவருடைய அனுமதி இருக்கணும். ஏன்னா இது ந நஃபிலான நோன்பு. ஷாபி மதுகப்பில் சுன்னத்துன்னு வைக்கணும், ஹனபி மதுகப்பில் நஃபில்னு வைக்கணும். இதுக்கு வந்து கணவருடைய அனுமதி வேணும். அந்த அனுமதியோடு இந்த நோன்பு பிடிக்கக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக என்ற துவாவை அதிகமாக செய்வோம்.